ஏற்கனவே பட்டியல் பிரிவில் உள்ள மக்களுக்கு அவர்களுடைய கல்வி, பொருளாதாரம், தொழில், வேளாண்மை ஆகியவற்றை மேம்படுத்துவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் கொண்டு வரப்பட்டு இந்தியாவெங்கும் அமர்ந்திருக்கக்கூடிய எஸ்சிபி சிறப்பு உள்கூறு திட்டம், எஸ்சிபி ஸ்பெஷல் காம்பனண்ட் பிளான் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த திட்டத்தினுடைய நிதியைத்தான் தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமை திட்டத்திற்கு பயன்படுத்தியிருக்கிறது என்பது ஒரு மிக முக்கிய குற்றச்சாட்டு. இதில் தமிழ்நாடு அரசு நேற்றைய தினம் செய்திக்குறிப்பிலே அவ்வாறு இந்த மக்களுக்கான நிதியை நாங்கள் வந்து தவறாக பயன்படுத்தவில்லை என்ற ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். பொதுவாக வந்து இன்றைய தமிழ்நாடு இவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையிலும் ஆட்சியில் இருந்தபோது அந்த அதே போல் கலைஞர் டிவிக்கு வந்து இந்த பணம் தான் எடுத்தாங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவையில் நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாட்டுக்கும் இந்த நிதிதான் பயன்படுத்தப்படும் அப்பொழுதே விமர்சனம் வந்தது. எனவே இப்பொழுது வந்து இது எஸ்சி மக்களுக்காக கொடுக்கப்பட்டதாக இருந்தாலும் கூட இது மத் இது மா தமிழ்நாடு அரசனுடைய ஸ்பெஷல் திட்டமே தவிர மக்களுக்கான ஸ்பெஷல் ஸ்பெஷல் காம்பனண்ட் பிளான் கிடையாது. எனவே இந்த நிதி எடுத்தது வந்து தவறானது, இது கண்டனத்துக்குரியது. இது வந்து இந்த நிதியை வந்து த இதுக்கு வந்து மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.